கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதிலும் இருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. தென் மாவட்ட மக்கள் தீபத் திருவிழாவிற்கு வருகை புரிவதற்காக தயார் செய்யப்பட்டுள்ள சிறப்பு ரயில் டிசம்பர் 3ஆம் தேதி இரவு 9:30 மணி திருநெல்வேலியில் துவங்கி விழுப்புரம் வழியாக திருவண்ணாமலைக்கு மறுநாள் காலை 8:30 மணிக்கு வந்து சேர்கிறது. அதேபோல மீண்டும் திருநெல்வேலிக்கு திருவண்ணாமலையிலிருந்து 4ஆம் தேதி இரவு 7:55 மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலியை அடுத்த நாள் காலை 8:30 மணிக்கு வந்தடைகிறது. சென்னை central ரயில் நிலையத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகிற 3 மற்றும் 4ஆம் தேதி காலை 9:15 மணிக்கு புறப்பட்டு மதியம் 1:20 மணிக்கு வந்து சேரும். அதேபோல முறையே 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் மதியம் 1:30 மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டு வழியாக இரவு 7 மணிக்கு சென்னை கடற்கரையை வந்தடையும். அதேபோல தாம்பரத்திலிருந்து 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் முன்பதிவில்லாத பயணிகள் சிறப்பு ரயில் காலை 9:15 மணிக்கு புறப்பட்டு மதியம் 1:30 மணிக்கு திருவண்ணாமலை சென்றடையும். அதே ரயில் மறுமார்க்கமாக திருவண்ணாமலையிலிருந்து மாலை 5 மணிக்கு புறப்பட்டு இரவு 9 மணிக்கு வந்தடையும். இதேபோல விழுப்புரம் மற்றும் வேலூரிலிருந்தும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது.
Hi Abba.